கமல் கட்சி மக்கள் நீதி மையத்துல இருந்து மகளிர் அணி வந்து நேற்று ஒருத்தங்க நிர்வாகி போறாங்க ஆட்டோல. அந்த ஆட்டோ ஓட்டுநர் அடிச்சுட்டாங்க, வழக்கு பதிவு பண்ணாங்க, அவரை மட்டும் கைது பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு பெண் ஒரு பொது இடத்துல செருப்பால அடிச்சிருக்காங்க. ஒரு சாரார் தண்டனை வந்து கொடுக்குறாங்க. மக்கள் நீதி மய்யம் வந்து திமுக கூட கூட்டணி இருக்கிறதுனால ஆட்டோ ஓட்டுநர்
பெண் வந்து ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா பிஹேவ் பண்ணிருக்காங்க.
ரெண்டு பேருக்கு சண்டை சார்.
தவறா பிஹேவ் பண்ணியிருக்காங்க. ஆனா result வந்து அகைன்ஸ்ட் ஆயிடுச்சு. ஆட்டோ ஓட்டுநர் ஏதோ பண்ணிட்டா மாதிரி பொதுமக்கள்லாம்
ஆட்டோ ஓட்டுநர்
அவங்க வந்து பொது இடத்துல வந்து ஆட்டோ ஓட்டுநர் செருப்பால அடிக்கிறாங்க.
அடிக்கிற அளவுக்கு அந்த பொம்பளை நடந்துட்டான்.
இன்னைக்கு நம்முடைய தலைவர் அவங்க சொல்றாங்க பாருங்க, அதாவது காஞ்சிபுரம் என்ற பகுதியில ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க. ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. நண்பர்கள் நீங்களும் கேட்குறீங்க. எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா, ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை. ஆட்டோ ஓட்டுநர் அவங்களை கூட்டிட்டு தான் போனாங்க. அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்க. அவங்க மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால, திமுக கூட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர், தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு நேற்றுல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா, இது காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும். காரணம், ஒரு பக்கம் கோபத்தை சம்பாரிச்சுக்குவாங்க, நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க. அதுபோல் நடக்காமல் காவல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும்.
பொறுப்புல இருந்து நம்ம விடுபட்ட பிறகு புதிய பொறுப்பாளர் வந்திருக்காரு.
सर थोड़ा पीछे கொஞ்சம் பின்னாடி पीछे आप लोग कीजिए ना, पीछे कीजिए आप लोग।
சமீப காலமா காங்கிரஸ் கட்சியில இருக்கிற ஒவ்வொரு மாவட்ட தலைவருக்கும் ஒவ்வொரு கட்சி கூட்டம் இருக்குல்ல சார். இப்ப ரெண்டு குழுவா பிரிஞ்சிருக்காங்க. இப்ப இங்க மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் புதிய நிர்வாகிகளும் பழைய நிர்வாகிகளும் பாஜக
ஆனா எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க, மாவட்ட அளவுல, மண்டல அளவுல, ஒன்றிய அளவுல எல்லாமே. ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல, மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வழிவிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்முடைய கட்சியை பொறுத்தவரை காலக்கெடுவு இருக்கு. 2 டேர்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம மாத்திரம். இந்த முறை மண்டல் தலைவர்களுக்கெல்லாம், ஒன்றிய தலைவர்களுக்கு 45 வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம். அதனால் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவங்க தொண்டர்களாகத்தான். இது பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா, ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்தி தான் எங்க தொண்டர்கள் பணி செய்யறாங்க. ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது.
சார்.
அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்வாங்க.
உங்களோட பேச்சுக்கள் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
தேர்தலுக்கு ஒரு 8 ஆண்டுகள்,
அப்படின்னா என்ன பேச்சுன்னு நீங்க சொல்லணும்.
நார்மலா.
அண்ணனால சொல்ல முடியாது. சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா.
தேர்தலுக்கு 8 மாதங்கள் இருக்கு சார். கூட்டணி ஆட்சி, தேர்தலுக்குன்னு 8 மாதங்கள் இருக்கு. கூட்டணி ஆட்சி இல்ல தனி ஆட்சி, இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் போதே தவிர.
அண்ணா, தேர்தல்லாம் சரியா தாங்கண்ணே போயிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் தெள்ள தெளிவா இருக்கின்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு பாருங்க, திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தென்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க, 8 மாதம் இருக்கு. திமுக 2026 தேர்தலில் அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும். காரணம் களத்துல தெள்ள தெளிவா தெரியுது. பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கோட்டை விட்டுருக்கிறாங்க.